குருப்யோ நமக. அனைவருக்கும் லலிதாவின் காலை வணக்கம். இதோ 4 வரி கவிதை. பக்தருக்கு புத்தி புகட்டும் பாங்கு, அவர்களுக்கு அருள வேண்டும் என்ற மனப்பாங்கு, அவர் சென்ற இடங்களில் நிகழ்த்திய அற்புதங்கள் ஆங்காங்கு, அவரது புகழை வளர்த்தது பல மடங்கு. இன்று அனுஷ தினம். பெரியவாளின் நிகழ்வுகளை பார்ப்போம். முதல் நிகழ்வு, பரீட்சையில் நிறைய மார்க் வாங்கினால்தான் மேலே படிக்க முடியும். இல்லை என்றால் வெறும் போஸ்ட் கிராஜுவேட் படிப்புடன் நின்றுவிட வேண்டியதுதான். நான் எவ்வளவு முயன்றும் 80க்கு மேல் மார்க் வாங்க முடியவில்லை. 90வது வேணும். நியூமராலஜி பிரகாரம் பெயரை மாற்றி வைத்து கொண்டால் மார்க் நிறைய கிடைக்கும் என்கிறார்கள். எண் கணித ஜோதிடர் ஒருவரிடம் போனேன். நாராயணசுவாமி என்ற பெயரை நரேன் என்று வைத்துக்கொள்ள சொல்கிறார். பெரியவா உத்தரவு கொடுத்தால் நரேன் என்று வைத்துக்கொள்வேன். பெரியவா சன்னதியில் 15 பேர் நின்று கொண்டிருந்த போது தன் விண்ணப்பத்தை சொல்லி முடித்தான் கல்லூரி மாணவன் ஒருவன். இதை சாக்காக வைத்துக்கொண்டு பெரியவா ஒரு சிறு சொற்பொழிவே நிகழ்த்திவிட்டார். 40 சமஸ்காரங்களில் ஒன்று நாமகரணம். பல பேர்கள் முன்னிலையில் வேத மந்திரங்களை கூறி நிகழ்த்தப்படும் சடங்கு. நாமகரணம் செய்வதற்காகத்தான் வேத மந்திரங்கள் இருக்கின்றன. நாம விகரணத்துக்கு, அதாவது பெயரை சிதைத்து மாற்றுவதற்கு இல்லவே இல்லை. சுவாமி பெயரைத்தான் வைக்க சொல்லியிருக்கு. நம்பி பிம்பி என்று பெயர் வைத்தால் அதெல்லாம் பின்னால் காப்பாற்றாது. கண்ணன் பெயரை வையுங்கள் என்று ஒரு ஆழ்வார் பாடியிருக்கிறார். நாராயண சுவாமியை அவ்வளவு நீளமாக கூப்பிடாவிட்டாலும் நாராயணா நாராயணா என்று அழைப்பார்கள். சுலபமாக புண்ணியம் கிடைத்துவிடும். நியூமராலஜி என்று சமீப காலத்தில் பிரசித்தமாக இருக்கு. ஒவ்வொரு இங்கிலீஷ் எழுத்துக்கும் நம்பர் கொடுத்து அதை கூட்டி நல்லது கெட்டது என்கிறார்கள். இது சுதேசி சரக்கு இல்லை என்பது தெரிகிறது. எண் கணிதப்படி பெயர் மாற்றம் செய்து கொண்டவர்களில் பலர் நல்ல பலன் கிடைத்தது என்கிறார்கள். அது போகட்டும், நியூமராலஜியை பற்றி இப்பொழுது தீர்மானிக்க வேண்டிய அவசியம் இல்லை. பையனுக்கு நிறைய மார்க் வாங்கணும் என்று கவலை. அதனால் பெயரை கொஞ்சம் மாற்றி வைத்து கொண்டால் ஆதாயம் கிடைக்காதா என்று பார்க்கிறான். அந்த ஆசை சரிதான், வழி அவ்வளவு சரியில்லையோ என்று சிந்திக்க வைக்கிறது. கல்வி அறிவை சரஸ்வதி கடாட்சம் என்பார்கள். சரஸ்வதியின் அருள் இருந்தால் படிப்பு வரும், மார்க் வரும். அதற்கு என்ன செய்யணும்? சரஸ்வதி சோஸ்திரம் இருக்கு. சௌந்தரிய லஹரியில் 3 ஸ்லோகம்.
சாரஸ்வத பிரயோகம், மேதா சுக்தம் என்ற வேத மந்திரமே இருக்கு. குமரகுருபரரின் சகலகலா வல்லி மாலை, கம்பநாட்டாழ்வாரின் சரஸ்வதி சோஸ்திரம் எல்லாம் பாராயணம் செய்யலாம். ஹயக்ரீவர் என்று விஷ்ணு அவதாரம், அவர்தான் சகல கலைகளுக்கும் ட்ரெஷர் ஹவுஸ் என்பார்கள். ஹயக்ரீவ சோஸ்திரம் மந்திரம் இருக்கு, மேதா தக்ஷணமூர்த்தி மந்திரம் இருக்கு. இவையெல்லாம் லட்சியம் செய்யாமல் இங்கிலீஷ் எழுத்து கணக்குப்படி பேர் மாற்றம் செய்து கொள்வது சாஸ்திர சம்மதமாக படவில்லை. இத்தனை விஷயங்களையும் பொதுவாக சொல்லிவிட்டு பின்னர் மாணவரை பார்த்தார் பெரியவா. அவன் கண்கள் கெஞ்சிக் கொண்டிருந்தன. தொண்டர் மூலமாக பிரசாதம் கொடுத்துவிட்டு அவன் பேரை கேட்கச் சொன்னார். நாராயணசுவாமி என்று கம்பீரமாக மாணவனிடம் பதில் வந்தது. அடுத்த நிகழ்வு, 8 வயது 5 வயது பையன்களுடன் உடன் பிறந்தான் வீட்டுக்கே வந்துவிட்டாள் அந்த பெண்மணி. கணவரோடு பிறந்தவர்கள் அவளையும் குழந்தைகளையும் வைத்து காப்பாற்றுவதாக கூறினார்கள். ஆனால் அவர்கள் பேச்சு எடுபடவில்லை. குழந்தைகளின் மாமன்காரன் கை மேலோங்கி இருந்ததால் தன் சகோதரியையும் குழந்தைகளையும் தானே காப்பாற்றுவதாக அழைத்து கொண்டு வந்துவிட்டான். நிலப்புலன்களையும் அவனே நிர்வகித்தான். 5 ஆண்டுகள் ஓடி போய்விட்டன. 5 ஆண்டுகள் ஓடி போய்விட்டன. பையன்கள் வளர்ந்து விட்டார்கள். உபநயனம் செய்ய வேண்டும். மாமாக்காரர் ஸ்ரீமடத்து பக்தராதலால் மடத்திலே உபநயனம் செய்விக்க ஏற்பாடாயிற்று. பிள்ளைகளின் தகப்பனார் வீட்டுக்காரர்களும் உபநயனத்துக்கு வந்திருந்தார்கள். ஆனால் இரண்டாந்தார குடிமக்களாகவே நடத்தப்பட்டார்கள். மாமாவுக்கு மகா பெருமை. தங்கையின் குடும்பம் தனியாக இருந்தாலும் அதன் முழு பொறுப்பையும் இவன்தானே கவனித்து வந்தான். இப்போது மருமான்களுக்கும் பூணூல் கல்யாணம் நடத்தப் போகிறான். கர்வம் இருக்காதா? குடும்பத்தில் எல்லோருமாக உபநயனத்துக்கு முந்தின நாள் பெரியவாளிடம் ஆசிர்வாதம் வாங்க வந்தார்கள். மாமன் ஆடம்பரமாக வந்தான். மனைவியோடு நமஸ்காரம் செய்தான். இந்த மருமான்களுக்குத்தான் நாளைக்கு உபநயனம் என்றான் குழைந்து கொண்டு. யார் பிரம்மோற்சவம் செய்ய போகிறார்கள்? நானும் என் தம்பியும். பெரியவா மெல்ல தலையை அசைத்தார்கள். பையன்களோட அப்பா வழியில பெரியப்பா சித்தப்பா வந்திருக்காளோ? மாமன் தலையில் குட்டு விழுந்தது. வந்திருக்கா, இதோ இவாதான். அப்போ அவளே மந்திரோபதேசம் செய்யட்டும். பையன்களோட கோத்திரக்காரர்கள் இருக்க போது நீ எதற்கு? வெலவெலத்து போய்விட்டான் மாமன். பெரியவாள் உத்தரவு படிதான் பிரம்மோற்சவம் ஆயிற்று. அவர்களால் தான் இப்படி ஒரு அதிரடி உத்தரவு போட முடியும். அடுத்த நிகழ்வு, பிரம்மஸ்ரீ ஆர். ராமமூர்த்தி சாஸ்திரிகள் மகாதானபுரம் பாடசாலையில் அத்தியனம் செய்பவர். மந்தமான புத்தி, அத்துடன் திக்குவாய்.
பேசும்போது தான் திக்கும், மந்திரம் சொல்லும்போது எவ்வித தடங்கலும் இருக்காது. பிழைப்புக்கு ஏதாவது செய்ய வேண்டுமே, வைதிகம் பண்ணி பிழைக்க முடியாது. இவரை யாரும் கூப்பிட்டு ஆதரிக்க மாட்டார்கள். 24 வயதான போது 1957இல் ஸ்ரீமடத்தில் சேர்ந்து விட்டார். தந்தை, இவன் ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லை, புத்தி மந்தம், மடத்தில் ஏதாவது கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கட்டும் என்று மகாசுவாமிகளிடம் விண்ணப்பித்து கொண்டார். வஸ்திரம் தோய்த்து உலர்த்தி மூக பஞ்சதி படி என்று மகாசுவாமிகள் உத்தரவிட்டார். ஸ்ரீ சாஸ்திரிகளுடைய கைங்கரியம் இன்றும் தொடர்கிறது. மகாபெரியவாளை பற்றி சொல்லும்போது அவரது முகம் மலர்கிறது. ரொம்ப ஆனந்தமான காலம், ரொம்ப பாக்கியம். அவர் சொன்னபடி அப்பப்போ மூக பஞ்சதி படிப்பேன். திக்குவாய் போன இடம் தெரியல. அவ அனுகிரகம். ஒரு நாளைக்கு 5-6 தடவை குளிப்பார் பெரியவா. அப்போல்லாம் நாங்கள் காகிதத்தை தொட்டா கூட விழுப்பு. காகிதத்தை தொட்டுட்டா நாங்கள் ஸ்நானம் பண்ணணும். தரிசனம் பண்ண வரவா எல்லாம் சொந்த குடும்ப பிரச்சனையெல்லாம் சொல்லுவா. மாடு கண்ணு போடணும், பிள்ளை ஊர் சுத்தின்னு இருக்கான் திருந்தி வரணும், குத்தகை கொடுக்க மாட்டேங்கிறான், இப்படியெல்லாம் அவ சொல்கிறதை மகா பெரியவா பொறுமையாக கேட்டுருப்பா. என்னை ஈஸ்வரனா நினச்சிண்டு சொல்கிறா, சொல்லட்டுமே என்றார். சில சந்தர்ப்பங்களில் தரிசனார்த்திகள் நிறைய பேர் வந்துட்டா பூஜைக்கு நேரமாயிடும். பூஜைக்கு நாழியார்து என்றால் ஆகட்டும், இவ்வளோ பேர் எங்கிருந்தோ வந்திருக்கா, அவளுக்கு திருப்தி ஏற்பட வேண்டாமா என்பார். 1980லிருந்து எனக்கு வயிற்று வலி, இப்படியே ஓட்டு அப்படின்னார் மகாபெரிவா. 89ல் வயிறு வலி தாங்க முடியலை. டாக்டர் பார்த்துட்டு ஆப்ரேஷன் பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னார். பெரியவா கிட்ட சொன்னேன், ஆப்ரேஷன் பண்ணிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டார். பெரியவா உச்சிஷ்டத்தை சாப்பிடுன்னு ஒரு சிஷ்யர் சொன்னார். அதன்படி ஒரு நாள் பெரியவா பிக்ஷையானதும் அவ சாப்பிட்ட இலையில மிச்சம் இருந்ததை எடுத்து சாப்பிட்டேன். அதை பார்த்துட்டு பெரியவா சிரிச்சா. அப்புறம் வலியே இல்லை. தரிசனத்துக்கு வருபவர்களில் யாராவது தொண்டை, மூக்கு, காது, கண்ணு இப்படி ஏதாவது ஆப்ரேஷன் பண்ணிக்கணும், நல்லபடியாக நடக்கணும்னு பெரியவா அனுகிரகம் பண்ணணும்னு கேட்டால் ஆப்ரேஷன் வேண்டாம்னு பெரியவா சொல்லுவா. நோய் தானே சரியாக போயிடும். இப்படி ஏராளமான பேர்களுக்கு அனுகிரகம் பண்ணியிருக்கா. என் வீட்டு பெண் பிள்ளைகளுக்கு கல்யாணம் செய்து வைத்ததே பெரியவாதான். என்ன செலவாச்சுன்னு இன்று வரை எனக்கு தெரியாது. கன்னிகாதானமாக ஏற்பாடு பண்ணுவார். கோத்திரம் மட்டும் கேட்பார், நட்சத்திரம் கூட கேட்கறதில்ல, ஜாதகமே இருக்காது. பெரியவா வாக்கே அருள் வாக்கு. உன் பொண்ணை கொடு, புள்ளைய கொடு அப்படின்னு சொல்கிறது மட்டுமில்லை, கல்யாண தேதியை கூட கொடுத்துடுவா. ஸ்மார்த்தா, வடமா, பிரகச்சரணம் இதுகளில் என்ன பிரிவுன்னு கேட்டுப்பா. ரொம்ப ஆனந்தமான காலம் என்று சாஸ்திரிகள் தனது அனுபவத்தை கூறுகிறார். இப்படி எல்லா பக்தர்களுக்கும் அனுகிரகம் செய்த மகா பெரியவாளின் பாதம் பணிந்து ஸ்ரீ குரு பாத தரிசனம் பல ஜென்ம சாப விமோச்சனம் என்று அவரை வணங்கி இந்த நாள் உங்கள் எல்லோருக்கும் மிகவும் நல்ல நாளாக அமைய வேண்டும் என்று சிவஸ்வரூபமான அவரை பிரார்த்தித்து ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர என்று கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன்.